ஆமென். 4ஆம் அதிகாரம் ஆமென் 32ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களா இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளை ஒன்றையும் தன்னுடைய என்று சொல்லவில்லை, சகலத்தையும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. ஹலோ, நாம என்ன வர மாதிரி அவங்க எப்படி இருந்தாங்களா? ஒரே இருதயமா ஒரே மனம் உள்ளவர்களா இருந்தாங்களா. அப்புறம் ஒருவனாகிலும் தனக்குள்ளதை ஒன்றையும் தன்னுடைய என்று சொல்லவில்லை, சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. ஆமென், அல்லேலூயா சொல்லுங்க. இது நான் வாங்கி கொடுத்த பாத்திரம், இந்த பாத்திரத்தை கை வச்ச உன் கையை வெட்டிடுவேன். சபையில வந்து சண்டை கட்டுவா, நான் வாங்கி கொடுத்தது இது. யாராவது நீ கை வச்ச அவ்வளவுதான் சண்டை வந்து. பாஸ்டமா இது அவ மட்டும் கை வைக்காம பாத்துக்குங்க, இது நான் வாங்கி கொடுத்தது. ஆமென் சொல்லுங்க. அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஃபேன்ல பேர் எழுதியிருப்பாங்க, ஸ்டீபன் சோத்திரம், ஆமென் அல்லேலூயா கோயம்புத்தூர் அப்படின்னு பேர் எழுதியிருப்பாங்க. ஃபேன் ஓடும் போதெல்லாம் ஸ்டீபன் ஸ்டீபன் சொல்லி ஏழும். அவர் பரலோகத்துக்கே போக மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. இங்க இருக்கிற நிறைய பொருளை நீங்களும் வாங்கி கொடுத்த ஒண்ணுலயும் உங்க பேர் இருக்காது, எல்லாம் பரலோகத்துல பேர் இருக்கும். பொருள் மேல எந்த பொருள் பேர் இருக்காது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. எங்க வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் பாருங்க, ஒண்ணுலயும் எங்க பேர், எதுலுமே எங்க பேர் இருக்காது. யார் வந்து எந்த பாத்திரம் எடுப்பாங்கன்னு தெரியாது. பாத்திரத்தை எடுத்துட்டு போவாங்க, அதுக்கப்புறம் பாத்திரம் ரிட்டனே வராது. ஆனால் நாங்க ஒண்ணும் நினைக்கிறது இல்ல. சோத்திரம் எல்லாம் இங்க எல்லாம் சபையே பொதுவா தான் இருக்கு எல்லாம். ஆமென் சொல்லுங்க பாக்க, சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லு. எல்லாம் பொதுவா அனுபவிச்சாங்களா, பொதுவா செயல்பட்டாங்க. அதுதான் அந்த சமத்துவம் அங்க வெளிப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வேலை இல்லையா, ஒரு ஆள் நல்ல வேலை கிடைச்சிருக்கா, அந்த ஆளு சம்பாரிச்சு கொண்டு வந்து ஆலயத்துல வச்சிருமா. யாருக்கு ஒண்ணுமில்லை, எல்லாத்துக்கும் பகிர்ந்து எல்லாத்துக்கும் சமமாய் பங்கு கொடுக்கிற ஒரு நாட்கள் அந்த நாட்கள் இருந்தது.